ஹாய் அன்பான உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேங்க. Welcome to Sastik illam. ஆமாங்க, நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய சேனல் ஆறாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகிறோம். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் யார்? மக்களாகிய நீங்கள் தாங்க. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, ஷார்ட்ஸ் பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். Supporting your channel Sastik Illam channel தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வீடியோஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து எல்லாரும் உங்கள் பேர் சொல்லுங்கள், உங்கள் ஊர் சொல்லுங்கள் அப்படின்னு எல்லாரும் கேட்டீங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க. என்னோடய பேர் பாண்டியம்மாள். என்னோடய சொந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமந்தாங்க. ஆனால் நான் இப்போ இருக்கிறது வந்து சென்னைக்கு வந்துட்டேங்க. சென்னையில் தாங்க நான் இருக்கிறேன். என்னோடய குடும்பத்தில் வந்து ரெண்டு பெண் குழந்தைங்கள், ரெண்டே ரெண்டு பெண் குழந்தைகள் தாங்க. ரெண்டு பெண்ணுக்கும் நல்லபடியாக திருமணம் ஆயிடுச்சுங்க. ரெண்டு பேர்த்துக்கும் நல்லபடியாக திருமணம் ஆகி ரெண்டு பேர்த்துக்குமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைங்க. அதாவது எனக்கு ரெண்டு பேரன் ரெண்டு பேத்தி இருக்கிறாங்க. இது தாங்க என்னோடய குடும்பம். இவ்வளவு தாங்க என்னோடய குட்டியான குடும்பம். அடுத்த வீடியோவில் நான் என்னையை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.